அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து எரிக்கிற வசிய முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த எரிக்கிற வசிய முறைகள் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யக்கூடியது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியது. இம்மிடியட்டாக அவங்க அவங்க மனசில் உங்கள் மேலே ஒரு ஆசையை ஏற்படுத்த வைக்கக்கூடியது, ஆசையை பற்ற வைக்கக்கூடியது. இப்போ எரிக்கிற வசிய முறைகள்லாம் பார்த்திங்கனாக்கா இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியது, பர்மனெண்ட்டாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைகள் தான் அது. ஆனால் எல்லாமே எரிக்கிற முறைகளாக இருக்காது. ஒரு சில இயந்திரங்கள் மட்டும் எரித்து நீங்கள் வசியம் செய்யக்கூடிய முறைகளாக இருக்கும். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த வசிய முறையும் ஒரு எரிக்கிற வசிய முறை தான். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களை விட்டு பிரிந்த நபர் எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, அவங்கள உங்ககிட்ட திரும்ப வரவழைக்கக்கூடியது. ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதா கூட பண்ணலாம். பாதிக்கப்பட்ட நபர் என் பக்கம் எந்த விதமான தவறும் கிடையாது, தேவையில்லாமல் சண்டை போகிறாரு, என்னை விட்டு பிரிஞ்சு போக பார்க்குறாருனாக்கா பாதிக்கப்பட்டவங்க பண்ணலாம். ஆணோ பெண்ணோ பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உயிர் நண்பர்கள், உயிர் தோழிகள் உங்களை விட்டு பிரிய போகிற ஸ்டேஜில் இருக்காங்கனாக்கா பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். எந்திரத்தை வந்து ஒயிட் கலர் பேப்பரில் வரைங்க. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். எந்த டைம் வேணுனாலும் இந்த வரையலாம். எந்த இடத்துல உட்காந்து உட்காந்து வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். இது குறிப்பிட்ட நாள், நேரம், இடம் எதுவும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியாத மாதிரி ரகசியமாக பண்ணணும். இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வசிய முறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கணும், வேறு யார்கிட்டையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க, அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஒயிட் கலர் பேப்பரில் நான் பிளாக் கலர் பேனாவால் வரைகிறேன். நீங்களும் பிளாக் கலர் பேனாக இருந்தால் வரைங்க, ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. மொத்தம் பதினாறு கட்டங்கள் வரா மாதிரி போடணும். நீங்கள் வந்து முதல்ல வந்து இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு. நான் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி போடுங்க. எல்லாம் எழுநூற்றி எண்பத்தி ஆறும் கட்டங்களை நோக்கி இருக்கணும்.
இங்கே நீங்கள் முதல்ல தொண்ணூற்றி மூன்று போடுங்க. இங்கே ஹம் அப்படின்னு போடுங்க, ஹம். இங்கே பதினொன்று போடுங்க. இங்கே வந்து ஏழு போடுங்க. தொண்ணூற்றி மூன்று ஹம், க்ளோஸ்அப்பில் காமிச்சிடுறேன். ஹம் அப்படின்னு போடுங்க. பதினொன்று ஏழு, இங்கே வந்து பதினாலு, இங்கே வந்து பன்னிரெண்டு, இங்கே வந்து எட்டு, இங்கே வந்து ஆறு. அது கீழே நாற்பத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, ஒன்பது. மறுபடியும் இந்த இடத்துல ஹம் அப்படின்னு போடுங்க, ஹம். இங்கே ரெண்டு, மறுபடியும் இந்த இடத்துல ஒன்பது, இங்கே இருபத்தி ஒன்று, இங்கே மூன்று. இந்த வசிமுறை பொறுத்த வரைக்கும் ஒன்பது இரண்டு முறை வரும். அது கீழே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் பெயர் முதல்ல போடுங்க. நீங்கள் இந்த இடத்துல உங்கள் பெயர், இங்கே நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு நடுவில் ப்ளஸ் போட்டுருங்க. போட்டு முடிச்சப்பறம் இது இம்மிடியேட்டாக நீங்கள் எரிச்சிருங்க. நீங்கள் வெளியே பண்ணுறீங்கனாக்கா வெளியவே எரிச்சிடலாம். நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுளான இடமா பார்த்து, யாரும் இல்லாத இடமா பார்த்து எரித்து சாம்பல் அப்படியே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே எரிக்கிறவங்க கிச்சனில் போய் எரிச்சிட்டு சாம்பல் அப்படியே கிச்சன் சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணணும். நீங்கள் ஒரு நாளெல்லாம் ஆகாது. எந்த டைமில் பண்ணுறீங்களோ அதே டைமில் மறுநாளும் பண்ணணும். அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நை டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த டைமில் பண்ணிக்கோங்க. ஒரே நாளில் மூன்று எந்திரங்கள் வரையக்கூடாது. இன்றைக்கி ஒன்று வரைஞ்சி எரிச்சிட்டிங்கனாக்கா மறுநாள் புதுசாக தான் நீங்கள் வரையணும். அதுக்கப்புறம் மறுநாள் ஒரு புதுசாக ஒரு எந்திரம் வரைஞ்சி அன்னன்னைக்கு வரைஞ்சி அன்னன்னைக்கு எரிக்கணும். முதல் நாளே மூன்று எந்திரங்கள் வரைஞ்சி டெய்லிலாம் எரிக்கக்கூடாது, பலன் தராது. இந்த ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நிச்சயமாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.